தேனி மாவட்டத்தில் ungaludan stalin முகாமை புறக்கணிப்பதாக தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். வணக்கம் விக்னேஷ், தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கம் ஏன் ungaludan stalin முகாமை புறக்கணிப்பதாக தெரிவித்துள்ளது? விவரங்களை பதிவு செய்யலாம் விக்னேஷ்.
பார்த்தோம்னா தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த வருவாய்த்துறை அலுவலர்கள் வந்து நேற்று மாலை தொடங்கி நள்ளிரவு வரை தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இந்த போராட்டம் பார்த்தோம்னா தேனி மாவட்ட வருவாய்த்துறையை சேர்ந்த அலுவலக உதவியாளர்கள் முதல் தாசில்தாரர்கள் வரை மொத்தம் நூறு பேர் கலந்து கொண்ட இந்த காத்திருப்பு போராட்டம் வந்து நள்ளிரவு வரை நடைபெற்றது. பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெற்ற நிலையில வந்து நேற்று மாலை தொடங்கிய போராட்டம் நள்ளிரவு வரை நீடித்த போதும் மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர்கள் உள்ளிட்ட அதிகாரிகள் வந்து பேச்சுவார்த்தைக்கு வராததை கண்டித்து இன்று தேனி மாவட்டம் முழுவதும் நடைபெற இந்த ஸ்டாலின் ungaludan stalin திட்ட முகாம் வந்து புறக்கணிப்பதாக வந்து இந்த வருவாய்த்துறை அலுவலக சங்கத்தினர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதன் காரணமா பார்த்தோம்னா தேனி மாவட்டத்தில் இன்று ungaludan stalin திட்ட முகாம்கள் எதுவும் நடைபெறாது என்று தெரிய வருகிறது. இதன் காரணமாக பொதுமக்கள் வந்து கடுமையான அலைக்கழிப்புக்கு ஆளாகவும் நேரிடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது மட்டும் இல்லாம இந்த ungaludan stalin திட்ட முகாமுக்கு செய்யப்பட்ட ஏற்பாடுகள், விளம்பரங்கள் அனைத்தும் அரசு நிதி வீணாக உள்ளது என்றும் தெரிவிக்கப்படுகிறது. திவ்யா.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.
போராடுவோம், வெற்றி பெறுவோம். இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.